இந்த பகுதி சீரியல் Review அண்ட் Analysis ஆனது இருபத்தேழாம் இருபத்தெட்டாம் தேதிகளின் சீரியலின் Review அண்ட் Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். முத்துமலரின் குடும்பம் போலீசால் கைது செய்யப்பட்டதனைத் தொடர்ந்து பசுபதியினதும் அவன் மகன் ரகாவினதும் கோபமோ சாரதாவின் குடும்பத்தின் மேலே அதிகமாகியது. சாரதாவின் வீட்டில் உள்ளோர் தாக்கப்பட்டார்கள். கங்காவோ தள்ளிவிடப்பட்டதனால் அவள் சுயநினைவினை இழந்தாள். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டாள். ஆபரேஷனும் நடந்தது. பிள்ளையும் தாயும் காப்பாற்றப்பட்டார்கள். ரகாவை தேடி விஜயும் நவீனும் அலைந்தார்கள். போலீசுக்கும் தண்ணி காட்டிக்கொண்டு ஒளித்து விளையாடும் ரகாவ். ஆனால் விஜயினதும் நவீனதும் கையில் அகப்பட்டான் ரகாவ். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. முத்துமலரின் குடும்பமானது சாரதாவின் குடும்பத்திற்கு முழுவதுமாக துரோகம் செய்ய முன்பே விஜய் நவீனுடன் சேர்ந்து பிடித்து விட்டான். அவர்களை போலீசிடமும் ஒப்படைத்து விட்டார்கள். முத்துமலரின் குடும்பத்தினை ஒருவாறாக அடக்கிவிட்டோம் என்றிருக்கையிலே இங்கு விஜயின் தாத்தா வீட்டில் பசுபதியின் அடியாட்கள் வந்ததுமல்லாமல் அங்குள்ள பொருட்களை சேதமாக்கினார்கள். அது மட்டுமில்லாமல் கங்காவை ஒரு கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல் தள்ளியும் விட்டார்கள். இதனால் கங்கா வயிறு அடிபட விழுந்தாள், நினைவிழந்தாள். கங்காவை வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்றனர். அவவுக்கு ஆபரேஷனும் நடந்தது. கவலையில் தோய்ந்திருந்த சாரதாவின் குடும்பத்திற்கு Varisu ஒன்று பிறந்தது. தாயும் சேயும் காப்பாற்றப்பட்டார்கள். இந்த கேவலமான வேலைகளுக்கு சூத்திரதாரி பசுபதியை பிடிப்பதற்கு பதிலாக பசுபதியின் மகன் ராகாவை தேடினான் விஜய். இதற்கு இப்போது மனம் மாறியுள்ள முன்னைய பசுபதிக்கு உடந்தையாக உள்ள விஜயின் சித்தப்பா அன்பரசிடம் உதவி கேட்டான் விஜய். அவரின் உதவியுடனும் போலீசின் உதவியுடனும் ரகாவ் தேடப்பட்டான். இதற்கு நவீனும் விஜய்க்கு மிகவும் உதவியாக இருந்தான். இருவரும் குடும்பத்தினை மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் ஏற்பாடுகளை செய்துவிட்டு வழிகிட்டனர். பசுபதியோ ஒரு காலத்தில் சந்தானத்தின் மிக நெருங்கிய நண்பன். சந்தானம் குடும்பத்தினை பிரிந்து வெளிநாட்டுக்குச் சென்று உழைத்த பணம் அத்தனையும் விழுங்கி ஏப்பம் விட்டு விட்டான் பசுபதி. ஆண் துணை இல்லாத சாரதா குடும்பமோ நடு ரோட்டிற்கு வந்தது. அவர்களின் சொத்துக்களை எல்லாம் அபகரித்தான். அது மட்டுமல்லாமல் ஊராரின் சொத்துக்களையும் தனதாக்கினான். காவேரியை பழிவாங்க வேண்டுமென்றுதான் அஜயை காதலிப்பது போன்று நடித்து விஜயின் வீட்டினுள் வந்தவள்தான் பசுபதியின் மகள் ராகினி. இப்போது அவளால் ஒன்றுமே செய்ய முடியாத நிலையினில் அஜயை விட்டு விலகிவிட்டாள். தன் மகன் அஜயின் வாழ்க்கையானது தகப்பன் அன்பரசு போட்ட ஸ்கெட்சினால் பிழைத்து விட்டதனை உணர்ந்தவராய் மனம் மாறிவிட்டார் போலும்.
இப்போது விஜயின் வீட்டினிலே அடங்கியிருக்கின்றார், ஒரு விதமான கெட்ட வேலைகளும் செய்யாமல். இதுதான் திருந்துவதற்கு ஒரு காலம் என்பதா? இப்படியாக திருந்தியிருந்த அன்பரசை விஜயோ அல்லது காவேரியோ நம்பவில்லை. அவரும் கிருஷ்ணாவை பற்றி அடித்துச் சொன்னார். அன்பின் மேலிருந்த நம்பிக்கையின்மை அவரை நம்பவிடவில்லை. இறுதியில் அன்பு சொன்னதுதான் சரியாகிவிட்டது. தாங்கள் செய்தனவெல்லாம் பிழை என்று விஜயின் குடும்பத்தின் முன்னாலும் போலீசின் முன்னாலும் முத்துமலரின் குடும்பம் ஒத்துக்கொண்டதினால் போலீஸ் அவர்களை கைது செய்தது. ஆனால் இதற்கு பொறுப்பாக பின்னணியாக இருந்த பசுவின் குடும்பத்தினை எப்படியாவது கண்டுபிடித்து போலீசில் ஒப்படைத்தால்தான் இதற்கொரு முடிவு வரும் என்ற கோணத்தில் சிந்தித்த விஜய் நெவினுடன் சேர்ந்து பசுபதியை தேடத் தொடங்கினான். பசுபதியை பிடிக்க வேண்டுமானால் அவனின் பிள்ளைகளை பிடிக்க வேண்டும். அதற்காக ராகினியை பிடிக்கக்கூடாது. எனவே ராவ் தெரிவு செய்யப்பட்டான். அப்போது பசுபதி தானாக வந்து சரணடைவான் என்பது விஜயினதும் நெவினதும் திட்டமே. அது மட்டுமல்லாமல் பசுபதியோ இப்போதான் ஜாமீனில் வந்துள்ளான். எனவேதான் பசுபதி தான் ஒதுங்கிக் கொண்டு தனது மகனாம் ரகாவை வைத்து இந்த விளையாட்டினை ஆடுகின்றான். ரகாவ் இப்போது விஜயினதும் நெவினதும் கையில் அகப்பட்டான். அடித்து துவைத்தார்கள். இதனைக் கண்ட பொதுமக்கள் ரகாவின் மீது இரக்கம் கொண்டார்கள். ஆனால் விஜய் அவர்களிடம் கேட்கும் கேள்வியாக என்ன இருக்கும்? எமது இந்த ReelReview சேனலை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.